வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அருமையான Custard powder வச்சு சூப்பராக நல்லா க்ரீமியாக ஐஸ்கீரிம் தான் செய்ய போகிறோம். இதெல்லாம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த மாதிரி தான் ஐஸ்கீரிம் இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டிலையே சுலபமாக ஈஸியாக எப்படி செஞ்சு சாப்பிட்லாங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கஸ்டர்ட் ஐஸ்கீரிம் வந்து சின்ன பிள்ளைலேருந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்களா எப்படி நம்ம வந்து எடுத்து ஒவ்வொரு ஸ்கூப்பாக வைக்கிறோம், பார்க்கும்போது எவ்வளோ அட்ராக்ஷனாக அப்படியே சூப்பராக நல்லா இருக்கு பாருங்கள். அதுக்கு மேலே இந்த டூட்டி ஃப்ரூட்டி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது பிள்ளைங்க பார்த்த உடனே அட்ராக்ஷன் ஆயிடுவாங்க, ஏன் பெரியவங்களே அட்ராக்ஷன் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா இருந்தது, அதே சமயம் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்ததுங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து உண்மையிலே நம்ம வந்து வெளியில் போய் ஐஸ்கீரிம் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலையே சுலபமாக ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றலாம். இந்த ஒரு ஸ்கூப்பில் இருந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. நல்லா க்ரீமியாக அப்படியே பார்க்குறதுக்கே அழகாக சூப்பராக இருந்ததுங்க. இதுக்கு வந்து தேவையான பொருள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Custard powder எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கட்டிகளே இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. நான் காய்ச்சாத பால் தான் ஊற்றிருக்கேன், பரவாயில்ல இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே பால் காய வச்சு இதோடு சேர்த்து நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். அதனால் ஒன்றும் காய்ச்சின பால் தான் வேணும்னு இல்லை, காய்ச்சாத பால் இருந்தாலும் பரவாயில்ல. நான் மொத்தம் வந்து இந்த ஐஸ்கீரிம் செய்கிறதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதுலேருந்து 1/4 கப்பு இப்படி வந்து Custard பவுடரில் போட்டு கலக்கி எடுத்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் 2 கப்பு, அதாவது மிச்சம் இருக்க அந்த 1/2 லிட்டரில் இருக்க பால் மிச்சத்தை அப்படி இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. தண்ணிகள் சேர்க்காமலே நல்லா வந்து பாலை வந்து நல்லா இப்படி கொதிக்க வச்சு நல்லா காய்ச்சி இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா பால் வந்து காய்ச்சி சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வந்து கலக்கி வச்சுருக்க Custard பவுடரை எடுத்து நல்லா இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இப்படி நல்லா கிண்டி விட்டிங்கன்னா நம்ம ஊற்றின நிமிஷத்துலேயே வந்து அப்படியே வந்து அந்த பால் வந்து நல்லா திக்காக கெட்டியாக வந்துடும். அதாவது வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இப்படி கிளறி விடுங்க, கிண்டி விடுங்க. இப்படி நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போதே அந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வெந்து நல்லா வந்து எவ்வளோ நம்ம தண்ணியாக கரைச்சி வச்சுருந்தோம் Custard powder, அது அப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இப்படி திக்காக வந்துடும். நல்லா பாருங்கள், நல்லா வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு எந்த பொருளுமே நம்ம வெந்துருச்சுன்னு பார்க்குறதுக்கு நல்லா வந்து கொதி வந்து முட்டை விடும். அப்படி இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து வெந்துருச்சுன்னு பக்குவம். அது பார்த்திங்களா, இப்போ நல்லா வெந்துருச்சு. இதோட வந்து நான் ஒரு அரை கப்பு வந்து சீனி சுகர் சேர்த்துக்கிறேன். இது வந்து 100 கிராம் தாங்க. இந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். அதை நல்லா வந்து சீனி சுகர் வந்து கரைஞ்சி வர்ற அளவுக்கு இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுட்டு வேக வச்சு இப்படி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவம் இப்போ கரெக்டாக இருக்கும். ஆற வச்சுருவோம் நம்ம. அதுக்குள்ளேயும் ஒரு பவுலில் வந்து நான் வந்து 1.25 கப் அளவுக்கு விப் க்ரீம் எடுத்திருக்கேன். இது வந்து மொத்தம் 400 கிராம் இருந்தது. இந்த விப் க்ரீமை வந்து நல்லா வந்து பீட்டர் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின வந்து க்ரீம் வந்து கால் கப்பு தான் இருக்கும், கால் பவுலில் தான் இருக்குது. ஆனால் அதே இது வந்து நம்ம வந்து நல்லா பீட்டர் வச்சு அடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படி மேலே முக்கால்வாசி அந்த பவுல் ஃபுல் முக்கால்வாசிக்கு வந்துடும். இது பாருங்கள், நல்லா வந்து இப்படி அடிங்க. ஒரு 15 நிமிஷம் போல் இப்படி நம்ம அடித்து விட்டுட்டு இருந்தோம்னா, நீங்கள் விஸ்கு வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா விஸ்கு வச்சு அடித்தா ரொம்ப நேரம் ஆகும். இதுனா உங்களுக்கு வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும், ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா எப்படி பொங்கி அப்படி வருது பார்த்தீங்களா. இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லாயிருக்கு. அப்படியே வந்து நம்ம அதை எடுத்து இப்படி பார்த்தோம்னா அப்படியே நம்ம வந்து விழுகாமல் அப்படி நின்றுக்குறோம். அதோடு நம்ம வந்து கஸ்டர்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இல்லை பார்த்தீங்களா எப்படி நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த பக்கம் இருக்கணும் கண்டிப்பாக. சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி ஒருக்கா நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த விப் க்ரீமும் நல்லா வந்து இந்த கஸ்டர்டும் நல்லா வந்து சேர்ந்து இப்படி ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து நம்ம வந்து எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி வந்து அந்த கலர் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து ஒரு தடவை ஒரு 2 செகண்ட் அளவுக்கு வந்து நல்லா அப்படி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அடித்து எடுத்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு கலரு. இந்த கலர் கரெக்டாக இருக்கும். நம்ம பார்த்திங்களா எவ்வளோ பவுல் ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். ஃபுல்லாக நிரம்பி கரெக்டாக வந்துடும். இது கிட்டத்தட்ட வந்து 1 கிலோவுக்கு மேலே ஐஸ்கிரீம் அளவுக்கு வருங்க. நம்ம வீட்டிலையே எல்லா ஃபேமிலியோடு உட்காந்து அழகாக வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு தடவை எல்லாம் நல்லா ஒன்றா கலந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நீங்கள் இதுக்கு வந்து அலுமினியம் ஃபாயில்லாம் போட்டு மூடி வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நீங்கள் சும்மா வந்து இந்த பவுலுக்கு ஏற்றவாறு மூடி கொடுத்துருப்பாங்க. அந்த மூடி போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சுட்டு 8 மணி நேரம் கழித்து 5 மணி நேரம்லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிருக்கும். ஆனால் இன்னொரு தடவை நம்ம வந்து பீட்ரு வச்சு ஒரு தடவை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படின்னா தான் நம்ம வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிடும்போது நல்லா க்ரீமியாக ஸ்மூத்தாக சூப்பராக அப்படியே நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே தானாகவே மெல்ட் ஆகி கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு வந்து க்ரீமியாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அடிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஐஸ்கிரீம் வந்து நல்லா செட்டான மாதிரி இறுகி இருக்கும். அதை வந்து பொறுமையாக அப்படி எடுத்து எடுத்து விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி அடித்து விடுங்க. நீங்கள் பீட்ரு இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து விஸ்கு வச்சு நல்லா அப்படியே ஃப்ளஃபியாக வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி செட் பண்ணி 5 மணி நேரம் கழித்து ஃப்ரீசர்லேருந்து எடுக்கும்போது நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நல்லா வந்து அடித்து நல்லா ஸ்மூத்தாக க்ரீமி மாதிரி ஆக்கிக்கிறலாம் இந்த மாதிரி. ஆனால் மிக்சியில் போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். இல்லாதவங்க, பீட்ரு இல்லாதவங்க அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பழையபடி வந்து ஒரு தடவை இப்படி அடித்தா போதும். இந்த அளவுக்கு வந்து நல்லா அடித்து இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்மூத்தாக அப்படியே க்ரீமியாக அப்படியே பார்க்கும்போது இப்போவே அப்படியே இங்கே இருங்க ஸ்பூன் வச்சு அள்ளி வாயில் போட்டு சாப்பிட்றலாம் போல், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம பெரிய பெரிய கடைகள்லாம் எப்படி இருக்குமோ ஐஸ்கிரீமு அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். இதோட வந்து கொஞ்சமாக வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க, 1.5 ஸ்பூன் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு பிஸ்தா சேர்த்துக்கோங்க, போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது இந்த நட்ஸுகள்லாம் அங்கங்கே வாயில் கடிப்படும் போது ஐஸ்கிரீம் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து ஒரு ராயலான ரிச்சான ஐஸ்கிரீம் வந்து வீட்டிலே ஈஸியாக எளிமையான முறையில் தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரியே நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் தயார் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு எல்லோரையும் சந்தோஷப்படுத்துங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒரு 5 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 5 மணி நேரம் கழித்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆயிரும். இப்போ நல்லா செட் ஆயிருச்சு பாருங்கள். நல்லா அப்படியே இறுகி போய் செட் ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு குழிக்கரண்டி இருக்கும்ல, அந்த கரண்டியை வந்து லைட்டாக வந்து தண்ணியில் வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்படி எடுத்திங்கன்னா எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா நல்லா இறுகி போயிருக்கு. இந்த பக்குவம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து நல்லா அழகாக வந்து உருண்டையாக ஸ்கூப் மாதிரி எடுத்து நம்ம பவுலில் வச்சு சாப்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா உருண்டையாக அழகாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே ஐஸ்கிரீம் செட்டாக இருக்குன்னு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருண்டு சேஃபில் வராது. அதுக்காண்டி தான் நம்ம நல்லா செட் பண்ணி வச்சிடுறோம்.
இப்போ பாருங்கள், அப்படியே அந்த கரண்டியை வச்சு நான் எடுக்கும் போதே அப்படியே உருண்டுட்டு வருது பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள், லேயர் லேயராக. அந்த நம்ம வெளியிலலாம் கடையில் ஐஸ்கிரீம் வாங்கும்போது அப்படியே மேலே வந்து அந்த ஸ்கூப்பில் வந்து அப்படியே ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும், கோடு கோடாக. அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இந்த பக்குவம் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் மட்டும் இந்த ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுங்க, எந்த பெரிய கடையில் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் வீட்டில் தான் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் வந்து அருமையாக ஈஸியாக செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன். நீங்கள் இதே மாதிரியே வந்து இந்த விப் க்ரீமை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் செய்யலாம், சாக்லேட் ஐஸ்கிரீம் செய்யலாம்.
இந்த மாதிரி எந்த ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன்.